ஹலோ வியூவர்ஸ், இந்த காணொலியில நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, உள்ளாட்சி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்க இந்த சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியின் முக்கிய வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறாரு. அதாவதுங்க, தமிழ்நாட்டுல காலியாக உள்ள பல நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி இடங்களுக்கு இடைத்தேர்தல் வருகிற மே மாதம் நடக்க இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இதுல பல்வேறு கட்சிகளும் போட்டியிடுவாங்க. ஏறத்தாழ 315 இடங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில நிச்சயமாக அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை களமிறக்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே கூட்டணிகள்லாம் செட்டான சூழல்ல இந்த உள்ளாட்சி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது 2026 தேர்தலுக்கான ஒரு செமிஃபைனலாக தான் இருக்கும் அப்படின்ட்டும் கருதப்படுது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மும்முனை போட்டியில நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு வெற்றி வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கு. அதன் காரணமாகவே அண்ணன் சீமான் அவர்கள் இடைத்தேர்தல் அறிவித்த உடனேயே கட்சியின் வேட்பாளர்களை தேர்வு செய்ய சொல்லி கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. அதன்படி வேட்பாளர்களையும் முக்கிய பொறுப்பாளர்கள் அண்ணன் சீமான் அவர்களிடம் தெரிவித்ததாக சொல்லப்படுது. அதை அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்து ஒப்புதல் அளித்ததாகவும் சொல்றாங்க. ஸோ இந்த உள்ளாட்சி இடைத்தேர்தலுக்கான பணியில நாம் தமிழர் கட்சியினர் விரைவாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணன் சீமான் அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் இந்த உள்ளாட்சி இடைத்தேர்தலுக்காக பரப்புரை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உள்ளாட்சி இடைத்தேர்தலில் மக்கள் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டி நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற வைக்கிறதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த இடைத்தேர்தல் தமிழ்நாடு முழுவதும் நடக்க இருப்பதால ஓரளவு தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை என்ன அப்படிங்கிறத இந்த இடைத்தேர்தல் முடிவுகளின் மூலமாகவே உணர முடியும். அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.